ஃப்ரெண்ட்ஸ், நாம் சொல்லியிருந்தேன் மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கோட revision schedule plus test series சொல்லியிருந்தோம். அதை பற்றி ஃபுல் அப்டேட் பார்க்க போகிறோம். உங்களுக்கு இந்த ஷெடியூல் படி உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி
இந்த ஷெடியூலில் Tamil book, new book and old book ரெண்டுமே போட்டிருப்பேன். மேக்ஸிமம் நியூ புக் மட்டும் படிச்சிங்கன்னா போதும். ப்ரீவியஸ் கொஷின் ரெண்டு வருஷம் ப்ரீவியஸ் கொஷின் நியூ புக் தாங்க வந்திருக்கு. அதனால் ஓல்டு புக் மேக்ஸிமம் படிக்க தேவையில்லை. படிச்சிருந்தவங்க அதையும் ஒரு ரிவிஷன் பார்த்துங்கன்னா இப்போ அதுக்காக இதில் ஓல்டு புக்கை ஆட் பண்ணி ஷெடியூல் படி twenty two nine two thousand twenty four அன்றைக்கி சிக்ஸ் டைமில் ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு மூணு டைமு சேர்ந்து உங்களுக்கு தமிழ் போர்ஷன் நடக்குங்க. மேக்ஸில் வந்து L C M and H C F and ratio and proportional, Sindhu சமவெளி நாகரிகம், குப்தர்கள், டெல்லி சுல்தான், இந்த மூணு டாபிக், இந்த மூணுமே உங்களுக்கு டெஸ்ட் நடக்குங்க. டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின் இருக்குங்க. டெய்லி லைவ் வந்து செவன் ஓ கிளாக் நடக்குங்க நைட்டு. கண்டிப்பாக எல்லோரும் லைவுக்கு வந்துருங்க. மேக்ஸிமம் கண்டிப்பாக எல்லோரும் வாங்க. நாங்களே எந்த அளவுக்கு எங்களால் முடி முடிஞ்ச அளவுக்கு எஃபெக்ட் போடுறோம். நீங்களும் வந்தீங்கன்னா தான் கொஞ்சம் கொஷின் கேட்கும்போது உங்களுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணிங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் எனர்ஜியாக இருக்குது. கண்டிப்பாக வாங்க. இல்லாட்டி நாங்கள் நீங்கள் பார்ப்போம், ஃபஸ்ட் டே செகண்ட் டே பார்ப்போம். யாரும் கரெக்டாக வரலைன்னா நாங்கள் இந்த சீரீஸை டிஸ்கன்டினியூ பண்ணிடுவோங்க. கண்டிப்பாக வாங்க, முடிஞ்ச அளவுக்கு எல்லோரும் வாங்க. அடுத்தது twenty three nine two thousand twenty four அன்னைக்கு செவன்த்து ஸ்டாண்டர்டு ஃபுல்லுமே first time, second time, third டைமுங்க. Maximum new book மட்டும் முடிஞ்ச அளவுக்கு கவர் பண்ணிடுங்க. ஓல்டு புக் படிச்சிருந்தீங்கன்னா ரிவிஷன் பண்ணிக்கோங்க. மேக்ஸிமம் இது வந்து குரூப் டூவில் கேட்டிருந்த மாதிரி ரெண்டு புக்கும் மிக்ஸ் பண்ணியெல்லாம் கேட்கலிங்க. நியூ புக் மட்டும்தான் மேக்ஸிமம் கேட்டுக்கிறாங்க. இப்போ எப்படி வேணால் கேட்கலாம். சப்போஸ் படிக்கிறீங்க படிச்சுக்கோங்க, புதுசாக படிக்கிறீங்க இதை மட்டும் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் மேக்ஸில் என்ன டாபிக்னா சுருக்குக, லாபம், நஷ்டங்க. அதுக்கப்புறம் தென்னிந்திய வரலாறு, முகலாயர்கள் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் twenty four nine two thousand twenty four அன்றைக்கி எயித்து ஸ்டாண்டர்டுங்க. எயித்து ஸ்டாண்டர்டில் first time, second time, third டைமுங்க. அதே போல் நேரம், வேலை, ஏ எண்ணியல், ஏபிஜிபி பார்த்துக்கோங்க. அதே இதில் வந்து ஜிகேல என்ன பண்ணுறீங்கன்னா புவியியல் இருக்குமா, புவியியல் பார்த்துக்கோங்க, ஜாகிரஃபி. அதுக்கப்புறம் இருபத்தஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நைன்த்து ஸ்டாண்டர்டு பார்ப்பீங்க. இதில் மேக்ஸில் வந்து தனி வட்டி, கூட்டு வட்டி பார்ப்பீங்க. ஜிகேல அரசியலமைப்பு பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் இருபத்தி ஆறு ஒம்பது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் அன்றைக்கி டென் டென்த்து ஸ்டாண்டர்டுங்க. இதில் வந்து அளவியல், விடுபட்ட எண், மிஸ்ஸிங் நம்பர் தான் உங்களுக்கு அதிகமாக கேட்குறாங்க. எல்லா கொஷின் பேப்பர்லேயும் ஒன்று ரெண்டு கொஷின் கண்டிப்பாக இருக்குது, அதை பார்த்துக்கோங்க. அப்புறம் இந்திய பொருளாதாரம் பார்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் இருபத்தேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு தமிழ் ஓவரால் புக் ரிவிஷன் பண்ணுங்கள். அதுலேருந்து டெஸ்ட் எடுப்போம். அது ப்ளஸ் மேக்ஸில் சதவீதம், ரீசனிங் கொஷின் கேட்பாங்க. அதுக்கப்புறம் தமிழக திட்டங்கள் ப்ளஸ் உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸ் கொஷின் எடுப்பாங்க. அதுக்கப்புறம் இருபத்தெட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு இருபத்தி எட்டு டு ரெண்டு வரைக்கும் உங்களுக்கு ரிவிஷனுங்க எல்லாமே ஓவராலாக. அதே போல் ஜென்ரல் சயின்ஸு நீங்கள் படிச்சுக்கிங்க. அதெல்லாம் முடிச்சுட்டு three nine two thousand twenty four அன்னைக்கு டெஸ்ட்டு எல்லாமே கலந்து உங்களுக்கு டெஸ்ட்டு நடக்குங்க. டெய்லி செவன் ஓ கிளாக் கண்டிப்பாக லைவுக்கு வாங்க. லைவில் யூடியூப் லைவில் கொஷின் ப்ரெசென்ட் பண்ணுவோம், கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுங்கள். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. டெய்லி ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின் மட்டும்தாங்க, ரொம்ப அதிகமாகலாம் இல்லை. ஏன்னா நீங்களும் படிக்கணுங்க. அதனால் டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின் வைப்பேங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்துருங்க. இது உங்களுக்கு இந்த சீரீஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. உங்களுக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் தம்சம் சிம்பிள் இல்லாட்டி சூப்பர் ப்ரோட் ஏதோ ஒன்று கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு கொஞ்சம் மோட்டிவேஷ்னலாக இருக்குது. அடுத்த ஸ்டெப்புக்கு போய் நாங்களே பாப்பா கொஷின் நாங்கள் ரெடி பண்ணுறதுக்கு question expectation question plus previous question எல்லாம் அனலைஸ் பண்ணி இப்போ இருந்தே நாங்கள் ரெடி பண்ண போயிடுவோங்க. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் எத்தனை பேத்துக்கு இன்ட்ரெஸ்ட்டுன்னு சொல்லி பார்க்கலாங்க. உங்களுக்கு இதில் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா இன்ட்ரெஸ்ட்டுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for love and support. இதே போல் வீடியோ பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக நீங்கள் கிளியர் பண்ணிடலாங்க.